அங்கே
ஜெர்மன்லேருந்து.
நாங்கள் பிரான்ஸ்லேருந்து வந்து.
சாதியிலே குறைவடைந்தவர்.
அப்படி பயமாக இருக்கும். அலங்காரா நல்லூரா இன்றைய நாள் சுவாமியை மிகப்பெரிய ஒரு சிங்க வாகனத்தில் கொண்டு வர போகிறார். அந்த வாகனம் பார்க்கவே அப்படி பயமாக இருக்கும். பதினாறாம் நாள் திருவிழா எப்படி செய்கின்றார்கள் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். சுவாமி எப்படி வீதி உலா வலம் வருகின்றார், அங்கெல்லாம் என்னெல்லாம் இடம்பெறுகின்றது, பல விஷயங்கள் இன்றைய நாள் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த சாத்துப்படியில் செய்கிற அந்த நாக வேலைப்பாடு பற்றி இன்று அதையும் நாங்கள் பார்க்க போகிறோம். நாக பாம்பு மாதிரி இருக்கும் அந்த மேலே அந்த வேலைப்பாடுகளை பற்றியும் பார்க்க போகின்றோம். இதோட யூடியூப் சேனலில் முதன்மையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். பதினாறாம் நாள் இன்றைய நாளில் கோவிலுக்குள்ளே என்ன இடம்பெற முடியும்னு சொல்லி பார்த்தால் நந்தனர் தரிசனம் இடம்பெறும். பதினேழாவது நாள் திருவிழா, நாளைக்கு கோவிலுக்குள்ளே பூதநாட்டியம் இடம்பெறும். இந்த திருவிழாவை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அன்னளவாக ஒரு ஐந்து மணி முப்பது நிமிஷத்துக்கு முதலே கோவிலுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் பார்க்கலாம். கோவிலுக்கு அந்த தேர்முடி மண்டபத்துக்கு பக்கத்தில் இருக்கிறோம் பாருங்க, சப்பரதம் தயாராகின்றது. இங்காலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு சுவாமி செல்கின்ற அந்த வாகனம், இந்த இதை வந்து இழுத்து கொண்டு செல்வார்கள். இது என்னத்துக்காக தயாராகுது அப்படின்னு சொல்லி பார்த்தால் கார்த்திகை உற்சவத்துக்கு வந்து சுவாமி இந்த வாகனத்தில் தான், அதாவது இந்த ரதத்தில் வெளியிலே வருவார். பாருங்க, அது வந்து இன்றைய நாள் கழுவி துடைச்சி இப்படி தயாராக இருக்கிறது. நிறைய பேர் வந்து கேட்டிருந்த ஒரு கேள்வி, அந்த தியான மரம் எது என்று சொல்லி. இதுதான் அந்த வில்ப மரம். இந்த மரத்தடியில் வந்து நீங்கள் இருந்து தியானத்தை மேற்கொள்ளலாம். பக்தர்கள் வந்து தொட்டும் வந்து கும்பிட்டு போவாங்க. மூன்று மரங்கள் வந்து இந்த இடத்துல இருக்கிறது. ஆலயத்தினுடைய கிழக்கு வீதி.
இன்றைக்கு பிரதானமான வாகனமாக வருவது சிங்க வாகனமும் மகர வாகனமும் இன்றைக்கு இந்த பகுதியை நோக்கி வர இருக்கின்றார். சிங்க வாகனத்திலே முருகப்பெருமானும் மகர வாகனத்திலே வள்ளி தேவயானகி இருவரும் வர இருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். இந்த மகரம் என்பது இப்பொழுது கிடையாது. அது முன்னொரு காலத்தில் தேவலோகத்தில் அல்லது பூலோகத்தில் இருந்ததாக புராணங்களிலே குறிப்பிடப்படுகின்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம். ஆகவே இந்த சிங்கம் என்றது இப்பொழுதும் இருக்கின்றது. முன்னொரு காலத்திலே காட்டு விலங்குகளை எல்லாம் இந்த கொடிய விலங்குகளை அடக்கி அவைகளை தன்னுடைய வாகனமாகிறது கடவுளுடைய ஒரு செயலாகும். அந்த வகையிலே அங்கே துர்க்கி அம்பாள் தன்னுடைய போருக்கு செல்லும் பொழுது இந்த சிங்க வாகனத்திலே அமர்ந்துதான் அங்கே அரக்கர்களை அழித்ததாக கந்த புராணங்கள் ஏனைய புராணங்களிலே சொல்லப்படுகின்ற இந்த செய்தியை நாங்கள் தருகின்றோம். அந்த வகையிலே முருகப்பெருமானுடைய இந்த ஆலயத்திலே இன்றைய தினம் மாலை வேளையிலே அங்கே பெருமான் இந்த சிங்க வாகனத்திலும் மகர வாகனத்திலும் வெளிவர இருக்கின்றார் என்ற செய்தியை நாங்கள் தருகின்றோம்.
ஐந்து மணி ஐம்பது நிமிஷம் பாருங்க, சுவாமி இப்பொழுது மெதுவாக வெளியிலே வந்து கொண்டிருக்கிறார்.
இன்றைய நாள் எவ்வளவு பக்தர்கள் வந்திருக்கிறார்கள் சொல்லி பாருங்க. இன்றைய நாள் சனிக்கிழமை பொழுது சுவாமியை சிங்க வாகனத்திலே ஏற்றுக்கின்றார்கள் பாருங்க. வெளியிலே வந்திருக்கின்ற முருகப்பெருமான் எப்படி அந்த மிகப்பெரிய சிங்க வாகனத்திலே வைத்து அதை கட்டி உரிய முறைப்படி வெளி வீதிக்கு கொண்டு வர தயார்படுத்துகிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. ஆலயத்தினுடைய முன் கோபுரத்துக்கு முன்னாலே சுவாமியை எப்படி கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்பி விட்டார். இன்றைய நாள் மகர யாழி வாகனத்திலையும் மிகப்பெரிய ஒரு சிங்க வாகனத்திலையும் சுவாமி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். முருகனை பார்ப்பதற்காக வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறாங்க. Hi, how are you?
Nice, thank you.
Where are you from?
Germany.
Oh, Germany. Uh, how is your feeling now?
<laughs> It's interesting, but we can't understand it. <laughs>
What do you think about lion?
It's great. It looks like very nice.
Oh, <laughs> very nice. Are you coming for the first time?
Yes, it's the first time here.
Okay, okay. Nice to meet you.
Nice to meet you too.
Thank you so much.
<laughs> Thank you.
<laughs> அவர்கள் எல்லாம் இந்த சுவாமி வாகனங்களை பார்த்து அப்படியே மலைத்து போய் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பாருங்க, தெற்கு வாசல்ல மடப்பள்ளி எல்லாம் வைத்து முருகப்பெருமானை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய நாள் கருப்பு வர்ண குடையிலே, கருப்பு மாலையிலே, அதற்கருகிலே வெண்மை நிற மாலையிலே பாரம்பரிய நகைகளோடு முருகப்பெருமான் இன்றைய நாள் எழுந்தருளி இருக்கின்றார் பாருங்கோ. இந்த சுவாமி இந்த கொம்புக்கு பின்னால் பாருங்க, செப்பில் வந்து அந்த ஒரு ஒரு பிடி மாதிரி ஒன்று செய்திருக்கிறார்கள். சரியாக ஆறு மணி பதினைந்து நிமிஷத்துக்கு மேற்கு வாசலுக்கு சுவாமி வந்து விடுவார்.
குறியை குறியாது குறி தரியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் தெரிவத்துலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையும் அற்றதுவே. குறியை குறியாது குறி தரியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் தெரிவத்துலகோடுரை சிந்தையுமற்று அறிவற்று அறியாமையுமற்றதுவே. வேல் குறி வேல் குறி வேலே குறி வேல் குறி வேலே குறி குறித்து அறியும் நெறியை தனிவேலை தனிவேல் குறி தனிவேலை தெரிவத்துலகோடு உரை சிந்தையும் மற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. வேல் என்பது ஒரு அடையாளம், வேல் என்பது ஒரு ஆயுதம், வேல் என்பது ஒரு குறியீடுதானே என்று அறிவற்றே சரிவற்றே உரை சிந்தையும் மற்ற சிந்திக்கவும் முடியாதவர்தானே கூறுகின்றார். வேல் என்பது ஒரு குறியீடு, வேல் என்பது ஒரு ஆயுதம், வேல் என்பது முருகன், வேல் என்பதே முருகன் தான் என்பதை அறிவற்கு சிந்தையும் மற்ற அறியாதவர்கள் உணரமாட்டாமல் அறியாமையும் மற்றதுவே. அந்த அறியாமை என்னும் மாய இருளில் நான் சிக்காமல் வேலே முருகன் வேலே குறி வேலே அறியும் வேலே குறித்து அறியும் நெறியை வேலே அறியும் வேலே குறி வேலே அறியும் வேலே நெறி வேலே தெரிவு வேலே அறிவு வேலே அறிவு வேலே தெரிவு வேலே குறி வேலே அறியும் உலகோடு உரை சிந்தையும் மற்றே தேவையில்லாமல் பேசுபவர்களினுடைய பேச்சினை விட்டு தள்ளி வேலே முருகன் என்பதை உணர் குறியை குறியாது குறித்தறியும் அறிகை தனி வேலை நிகழ்த்திடலும் தனி வேறே முருகன் என்பதாரே. இங்கே வேலே எல்லாவற்றையும் நிகழ்த்திடும் இங்கே எல்லாமாய் வேலே இருக்கும் இங்கே யாவும் வேலே இங்கே வேல் அரசே அரசே வேல்தான்.
தெற்கு வாசலிலே கந்தர் அனுபூதி பாடப்படுகின்றது. பிரசன்னா குருக்களால் கந்தர் அனுபூதி பாடப்பட்டது. மேற்கு வாசல் நோக்கி சுவாமி வந்து விட்டார் பாருங்கோ.
இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர்.
மத்திய கரைக்கு வந்துவிட்டோம். வடக்கு வாசலுக்கு செல்கின்ற பொழுது முன்னாலே என்னெல்லாம் இடம்பெறுகிறது பாருங்க. மேளதாள வாத்தியங்கள், இசை முழங்க, தீப்பந்தங்கள், தாள வாத்திய ஒலிகள், அப்படியே மிகவும் பக்தியோட பக்தர் கூட்டம். அப்படியே இன்றைய நாள் சுவாமியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
நல்லூர் முருகப்பெருமான் ஆலயத்தில் எல்லா ஆலயங்களையும் விட விசேடமாக வடிவமைக்கப்படுகிறது சாத்துப்படி காணப்படுகிறது. இந்த சாத்துப்படி நாகபாம்பினை ஒத்த வடிவத்துடன் காணப்படுகின்றது. மற்ற சாத்துப்படிகள் அனைத்தும் அங்கே திருவாசிகள் அதனுக்கு பின்னணியாக வைத்து கட்டப்படுவது வழமை. ஆனால் நல்லூர் ராஜ நல்லூர் ராஜதானியிலே கட்டப்பட்ட அந்த சாத்துப்படியினுடைய வழமை இப்பொழுதும் அதனுடைய பின்னவர்களாலும் அதனுடைய அபிமானிகளாலும் நல்லூர் முருகப்பெருமான் ஆலயத்திலேயும் அந்த சாத்துப்படி விசேடமாக கட்டப்படுகின்றது.
ஆலயத்தினுடைய பிரதம குருவிடம் இந்த விடயம் தொடர்பாக அடியேன் பேட்டி கண்டேன். அவர் குறிப்பிட்டார், இது நாக வம்சத்தை நாக பரம்பரையை வெளிப்படுத்துவதாக இந்த சாத்துப்படி அமைந்திருக்கின்றது. எனவே இந்த சாத்துப்படி எட்டு கொடிய நாகங்களை பின்னணியாக கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாகங்கள் அங்கே வடிவமைக்கப்படும். கார்கோடகன் என்ற நாகபாம்பு, கருந்த கருப்பு நிறமுடைய அந்த கொடிய நாகம், அதே போல பல நாகங்களினுடைய பெயர்கள் இருக்கின்றன. அந்த விடயங்கள் நாங்கள் தெரிவிப்போம்.
துர்காமணி மண்டபம். இப்படியே பாருங்க, இங்கே வெளிநாட்டு பக்தர்கள் எல்லாம் பிரசாதங்களை ஆர்வமாக வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மெதுவாக சுவாமி சென்று கொண்டிருப்பார். இப்படி ஆலயத்தை சுற்றி சிறுவர்கள் பக்தி பாசுரங்களை படித்துக் கொண்டு செல்வார்கள். இரவிலே மின்னொளியிலே சுவாமியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். எப்படி வந்து கொண்டிருக்கின்றார் என்று பாருங்க. பக்தர்கள் அப்படியே நேராக தூக்கி வைத்திருக்கின்றார்கள் சுவாமியை. முன்னாலே தங்கவேல். வடக்கிலிருந்து வந்து சுவாமி சரியாக கிழக்கு வாசலுக்கு ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிஷத்துக்கு செல்கின்றார். அப்படியே எனக்கு அம்மா வந்து பிரசாதம் எல்லாம் தாராங்க. பாருங்க, இன்றைய நாள் பிரசாதம் தந்திருக்காங்க.
இன்றைய திருவிழாவின் போது நந்தனாருடைய சரித்திரம் அந்த ஆலயத்தினுள்ளே அங்கே நடித்து காண்பிக்கப்பட்டது. அதாவது நந்தனார் என்பவர் ஒரு சாதியிலே குறைவடைந்தவர் என்று அவரை ஆலயத்திற்கு உள்ளே விடாமல் தடுத்து வைத்திருந்தார்கள். அதனாலே அந்த நந்தனார் வழிபட முடியாத அவர் ஆலயத்தின் வெளிப்புறத்திலே இருந்து வழிபட்டு கொண்டிருந்தார். அங்கே இறைவனுடைய அருளினாலே அந்த ரிஷபம் என்று சொல்லப்படுகின்ற நந்தியானது அவரை வில விலகி அவரை இறைவனை தரிசிப்பதற்கு வழிவிட்டது. அந்த சரித்திரத்தை ஞாபகம் ஊட்டுவதற்காக இன்றைக்கு நல்லூரம் பெருமான் ஆலயத்திலே சமய முறைகள், கந்தபுராணத்திலே சொல்லப்பட்ட பல சரித்திரங்கள், சமயத்திலே சொல்லப்பட்ட சரித்திரங்கள், தத்துவ கருத்துக்கள் போன்று ஒவ்வொரு திருவிழாவிலேயும் ஒவ்வொரு விதமான விடயங்கள் அங்கே காண்பிக்கப்படும். அதாவது நல்லூருடைய கந்தசுவாமி ஆலயத்திலே நடைபெறும் ஒவ்வொரு திருவிழாவிலேயும் ஒவ்வொரு விதமான புராண இதிகாச விடயங்கள் எல்லாம் தத்ரூபமாக வெளிப்படுத்துவது அதன் சிறந்த பண்பாகும். அந்த வகையில் இன்றைக்கு நந்தனாருக்காக நந்தி விலகிய சரித்திரத்தை அங்கே ஆலயத்தின் உள்ளே சில பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தி அந்த காட்சிகளை எல்லாம் அங்கே துல்லியமாக மக்களுக்கு பக்தி முக்கியம் என்பதை வெளிப்படுத்தி இந்த காட்சியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும் என்று கூறி விடைபெற்றுக் கொள்பவர் உங்கள் கனகபாரதி விஜயரட்னம் கனகராஜா. நன்றி, வணக்கம்.
வெளிநாடுகளில் இருந்து எங்களுடைய சொந்தங்கள் வந்திருக்கிறார்கள். வணக்கம், எந்த நாட்டிலேருந்து வந்திருக்கிறீங்க?
நாங்கள் பிரான்ஸ்லேருந்து வந்திருக்கிறோம்.
எவ்வளவு காலமாக நல்லூர் கோயிலுக்கு வாரீங்க?
நான் ஒவ்வொரு வருஷம் வரேன். நான்
எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாரீங்க?
இது நான் வந்து இப்போ மூன்று வருஷத்துக்கு பிறகு இப்போ வந்திருக்கிறோம்.
மேலே கடல் தாண்டி விமானம் மூலமாக வந்திருக்கிறீங்க. இன்றைய நாள் சுவாமி அலங்காரம் பக்திமயம் எப்படி இருக்கிறது அனுபவம்? கிட்ட வாங்க.
நல்ல ஒரு சந்தோஷம். இது நல்ல ஒரு சந்தோஷம். நல்லா நல்லா இருக்குது.
என்னென்னு சொன்னால் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் சாமி இவர்கள் காணொலி எல்லாம் பார்க்குறவங்க. எப்படி இருக்கு காணொலிகள்?
நல்ல வடிவாக செய்கிறீங்க. நல்ல இப்படியே கொஞ்சம் இப்படியே செய்து போங்க.
இனிய இரவு நேரம் சற்றியாக ஏழு மணிக்கு சுவாமியை முன் மண்டபத்திலே உள்ளே கொண்டு வருகின்றார்கள். வெளிநாடுகளில் இருந்து எங்களுடைய சொந்தங்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு அம்மம்மாவும் அப்பப்பாவும் வந்திருக்கிறாங்க. வணக்கம், எந்த நாட்டிலிருந்து வந்திருக்கிறீங்க?
ஜெர்மன்லேருந்து வந்திருக்கிறோம்.
ஜெர்மன்லேருந்து.
எத்தனை வருஷமாக நல்லூர் கோயிலுக்கு வாரீங்க?
நாங்கள் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வருவோம். வசதியை பொறுத்து ஒவ்வொரு வருஷம் வராங்க. போன வருஷம் வருஷம் இல்லை, இந்த வருஷம் வந்திருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ரெண்டு வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையில் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வந்திருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
எப்படி இருக்கிறது நல்லூர் கோவில், இந்த பக்திமயம், இந்த சுற்றுச்சூழல்? நீங்கள் அங்கெல்லாம் ஒரு வாகன இரைச்சலுக்கு வாழுவீங்க என்ன இல்லையா? எப்படி இருக்கு இந்த உணர்வு? எப்படி இருக்கு இந்த உணர்வை சொல்லுங்க.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. முருகனுடைய அருள். நாங்கள் முருகன் பக்தர். இது ஆண்டாண்டு காலமாக நாங்கள் கும்பிட்ற ஒரு தெய்வம் முருகன். கேட்ட வரம் கொடுக்கிறவர். அற்புதம், அழகு கந்தன், பணக்கார கந்தன். இது வார்த்தைகள் இல்லை சொல்கிறதுக்கு. கொடு கொடுப்பனவு வேணும், கொடுப்பனவு வேணும், கொடுத்திருக்க வேணும். எங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. முருகன் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
நான் என்னுடைய மனைவியோடு சேர்ந்து சேர்ந்து இங்கே வந்து முருக முருகப்பெருமான்ல நான் முருகன் என்னென்னு நான் சொல்ல என்ன சொல்ல அதுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. முருக முருக பக்தன் தான் நான்.
ஆஹ், நல்லூர் மாதிரி ஒரு உண்மையிலே இப்படி ஒரு நல்லூர் கோயிலில் இருக்கிற ஒரு பக்தி பரவசம் எங்கேயும் எங்கேயும் இல்லை.
இந்தியாவிலேயும் கூட இப்படி இல்லை. நாங்களும் இந்தியா ஃபுல்லாக போயிருக்கிறோம். ஆனால் nallurmurugan மாதிரி வரவே வராது, வராது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவனுக்காக நாங்கள் வாழ்க்கையை தியாகம் பண்ணி அது சொல்லி மு சொல்ல முடியாது இந்த வார்த்தைகள். எங்களுக்கு கிடைச்ச நாங்கள் பிறந்ததுக்கு இந்த முருகனுக்கு எங்களுடைய அர்ப்பணிப்பு அர்ப்பணிக்கு இந்த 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 காலத்தில் இப்படி ஒரு நிலையில் நாங்கள் முருகனை தரிசிக்கிறோம்ன்றது அது பெரிய விஷயம்.
நன்றி, உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
நான் உங்களுக்கு லைக் பண்ணுறேன் லைக் பண்ணுறேன் நான் உங்களுக்கு.
உங்களை சந்திச்சது சந்தோஷம். நன்றி. தொடர்ச்சியாக காணொலிகளை பாருங்க.
ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நன்றி
ஒரு வித குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும்.
நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி வாகனங்களை மிக அவதானமாக உள்ளே எடுத்து செல்கின்ற காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் அதே நேரத்தில் இங்கே பார்த்தால் இன்றைய நாள் ஜாக குண்ட பூஜைகள் இடம்பெறுகிறது. பூஜைகளுடைய முடிவு இதுதான். பூஜையை ஒப்புவிக்கின்ற ஒரு பூஜை இது. வணக்கம். நல்லூர் கந்த சுவாமி கோவிலுக்கு ஒவ்வொரு நாளும் வருவீங்களா?
ஓ,
எப்படி இருக்கின்ற நாள் திருவிழா?
நல்லா இருக்கு.
ஸோ இவரெல்லாம் ஒவ்வொரு நாளும் நான் கோயிலை விட்டு செல்கின்ற பொழுது என்னுடைய ஃபேன் அப்படின்னு சொல்லி வந்து உரையாடுவார் என்னுடன். அப்படியா? மக்களே, காணொளி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்த கருத்துக்களை கீழே வந்து தெரிவிங்க. முயன்ற வரை இருபத்தி ஐந்து நாளும் காணொளிகள் நான் நிச்சயம் தருவேன். நாளைக்கு அருணகிரிநாதர் உற்சவம். அந்த உற்சவம் வந்து திருவிழா இதே நேரம் திருவிழா ஏழு மணிக்கு பிறகு தான் அது இடம்பெறும். கிட்டத்தட்ட ஒரு ஏழரை எட்டு மணி ஆகும் அந்த உற்சவம் முடிய. பார்க்குறதுக்கு அப்படியே புல்லரிக்கின்ற ஒரு உற்சவம். விதுட யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னண்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலி பாருங்க. அடுத்த காணொலியோட உங்களை சந்திக்க என்று உங்களை விதுட. நன்றி உறவுகளே, நன்றி சொல்லுங்க.
நன்றி.